வாசனை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தேவையானது, எல்லாருக்கும் அவசியமானது, எல்லாருக்கும் பிடித்தமானதும் கூட. ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு தேகம், நம்மளுடைய தேகம் ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கோம், ஒரு சினிமா தேட்டர்லேயோ ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை நெருக்கமாக நிற்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம இருக்கிறோம்னா, நமக்கு முன்னாடியோ பின்னாடியோ இருக்கிறவங்களுக்கு நம்ம மேலே ஒரு வாசனை இருந்ததுன்னா, மீட்டிங்கில் இருக்கும் போதெல்லாம் கூட ஒருத்தர் உடம்புலேருந்து ஒரு வாடகை வந்து அது சில பேருக்கு முகம் சுளிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுடும். இதுக்கு பயந்துக்கினே தள்ளி ஒதுங்கி போகிறவங்களாம் இருக்காங்க இன்னைக்கும். ஏன்னா சில பேருடைய உடம்புல இந்த கற்றாழை நாற்றம்னு ஒன்று உண்டு. இந்த சென்ட்டு இந்த மாதிரி ரகங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் என்னன்னா ஆண்களுக்கு இது ஒரு நல்லா இருக்கும். இது இல்லை நம்மளுடைய கூட இருக்கிறவங்களுடைய இதுலேயே கூட சங்கடத்தை கொடுக்கும். ஐயோ வந்தாலுமே ஒரே ஒரு வாடப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வந்துடுது பாருங்க. கணவன் மனைவிக்குள்ளேயே இந்த உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த ஆண் உடம்புல இருந்து வரக்கூடிய சில வாடைகள்னால மனைவியை முகம் சுழிக்கக்கூடிய நிலைகள்லாம் நம்ம கிட்ட அருள்வாக்கில் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள், வாகன கார் ஓட்டுநர்களாக யாருனாலும் அதை பயன்படுத்தும் போது அது வந்து ஒரு நல்ல வாசனையை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும். ரொம்ப நேரம் வரைக்கும் கொடுக்கும் பாருங்க. அதுதான் அதில் ஒரு பெரிய விசேஷம். இதை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாசனையும் நல்லா இருக்கும், அதே நேரத்தில் ஒரு தெய்வீகமான ஒரு வாசனையாகவும் இருக்கும். இந்த இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்த பெண்கள் கூட பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. எது இந்த ஜவ்வாதை பற்றி சொன்னேனே, பெண்களுக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு வீடியோ ஒன்று நம்ம வந்து பெண்களுக்கு வாசனை திரவியத்தை எப்படி பயன்படுத்தணும், எந்த வாசனை திரவியத்தை பயன்படுத்தலாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ பார்த்தோம். அதிலே சொல்லியிருந்தேன் ஆண்களுக்கும் அதே மாதிரி இருக்குது, அதில் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த ஆண்களுக்கு பயன்படுத்தல இருக்கக்கூடிய வாசனை திரவியம். வாசனை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தேவையானது, எல்லாருக்கும் அவசியமானது, எல்லாருக்கும் பிடித்தமானதும் கூட. ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு தேகம், நம்மளுடைய தேகம் ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கோம், ஒரு சினிமா தேட்டர்லேயோ ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை நெருக்கமாக நிற்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம இருக்கிறோம்னா, நமக்கு முன்னாடியோ பின்னாடியோ இருக்கிறவங்களுக்கு நம்ம மேலே ஒரு வாசனை இருந்ததுன்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும் அவங்களுக்கு, அது ஒரு தொந்தரவு இல்லாத மாதிரியே இருக்கும். இல்லைன்னு வச்சிங்கன்னா என்னடா இது ஒரே வாடை அடிக்குது இவன் பின்னாடி அப்படின்வாங்க. இது ஆஃபீஸில் எல்லாம் மீட்டிங்ல எல்லாம் கூட சில நேரம் எனக்கிட்ட அதை பற்றிலாம் பேசியிருக்காங்க. மீட்டிங்கில் இருக்கும் போதெல்லாம் கூட ஒருத்தர் உடம்புலேருந்து ஒரு வாடகை வந்து அது சில பேருக்கு முகம் சுளிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுடும். இதுக்கு பயந்துக்கினே தள்ளி ஒதுங்கி போகிறவங்களாம் இருக்காங்க இன்னைக்கும். ஏன்னா சில பேருடைய உடம்புல இந்த கற்றாழை நாற்றம்னு ஒன்று உண்டு. அது இயற்கையாகவே சில பேருடைய உடம்புல வந்துடும். அது சில பேருக்கு வேர்வை ரொம்ப அதிகமாக தள்ளும். வழக்கிறத விட அதிகமாக வேர்வை தள்ளும் போது என்ன ஆகும்னா உடம்புலேருந்து ஒரு வாடை வந்துடும். இது என்னன்னா ஆஃபீஸ்லேயோ மற்ற இடங்கள்லையோ இல்லை நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை நம்மளுடைய கூட இருக்கிறவங்களுடைய இதுலேயே கூட சங்கடத்தை கொடுக்கும். ஐயோ வந்தாலுமே ஒரே ஒரு வாடைப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வந்துடுது பாருங்க. இதெல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். நம்ம கிட்ட கேட்கறது வயது பசங்களாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, கொஞ்சம் வயசானவங்க, ஏன் ஒரு சில இடத்துங்களில் கணவன் மனைவிக்குள்ளேயே இந்த உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த ஆண் உடம்புல இருந்து வரக்கூடிய சில வாடைகள்னால மனைவியை முகம் சுழிக்கக்கூடிய நிலைகள்லாம் நம்மக்கிட்ட அருள்வாக்கில் வந்து அதை பற்றிலாம் கூட பேசுகிறாங்க. நைட்டு படுக்கும்போது குளிச்சுட்டு தான் வந்து படுக்கிற மாதிரிலாம் ஆகிப்போகுது, இல்லைன்னா ஒரு விதமான வாடை. சரி, இப்போ இது மாதிரி இருக்கிறதுலேருந்து இப்போ பெண்களுக்கு நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லிட்டேன், இல்லை இதுக்கு அடுத்த வீடியோவில் வரும். ஏன்னா எடிட்டர் அது அப்லோட் பண்ணுறவங்க இதை முதல்ல போடுறாங்களா அதை முதல்ல போடுறாங்கன்னு தெரியாது. ஒரு 2-3 வீடியோக்கு முன்ன பின்ன வந்துடும். ஆனால் இது ஆண்களுக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆண்களுக்கு எப்படின்னா ஜவ்வாதுன்னு ஒரு பொருள் இருக்குது. நாட்டு மருந்து கடையிலையோ அல்லது நிறைய பெரிய கடையெல்லாம் இப்போ கிடைக்குது. முதல்லலாம் நாட்டு மருந்து கடையில் கிடைச்சிது, நிறைய பெரிய கடையில் கிடைக்குது. ஜவ்வாதுன்னு பேர், அதுக்கு பேர். அந்த ஜவ்வாதை என்ன பண்ணுங்க, வாங்கிக்கிங்க. ஜவ்வாதில் பேஸ்ட்டும் இருக்குது, பவுடரும் இருக்குது. பவுடர்னா முகத்துக்கு போடுற பவுடர் இல்லை, அது ஒரு சின்ன பொடி மாதிரி சின்னதாக ஒரு பாட்டிலில் இருக்கும். அது முகத்துக்கு போடுறது இல்லை, அது பவுடர், அதாவது பொடியாக இருக்கும். இன்னொன்று பேஸ்ட்டாக இருக்கும். இந்த பேஸ்ட்டை விட பவுடர் வந்து நமக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பேஸ்ட்டும் ஓகே தான். என்னென்னா இந்த பேஸ்ட்டில் ஒரு விஷயமும் இதுக்கும் இதுக்கும் என்ன விஷயம்னா, அது உடம்புல தடவிட்டு நம்ம பண்ணோம்னா நமக்கு பனியனு ஷர்ட்லலாம் லைட்டாக ஒரு அந்த ஒரு களிம்பு மாதிரி இருக்கும். அது எப்படின்னா கிரீஸ் மாதிரி இருக்கும். இப்போ கிரீஸ் நம்ம உடம்புல தடவிட்டு நம்ம ஒரு பனியனோ ஷர்ட்டோ போட்டோம்னா பாருங்க, அந்த அதில் அந்த ஷர்ட்டில் வந்து படும் அது. அதனால் வந்து அந்த பேஸ்ட் வேணான்னு நான் பொதுவாக சொல்லுவேன். நான் பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது இந்த பவுடர், அதாவது ஜவ்வாது பவுடர், இதை வாங்கிக்கிங்க. இதை வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, நம்ம பாத்ரூமில் வச்சுக்கணும். அதை கொண்டு போய் பாத்ரூமில் வச்சுக்க வேண்டியதான். வச்சுட்டு நீங்கள் குளிக்கும் போது குளிச்சுட்டு, குளிச்செல்லாம் முடிச்சிடணும். நம்ம எல்லாம் குளிச்சு எப்படி குளிப்போமோ குளிச்சு முடிச்சுட்டு கடைசியாக உடம்ப வந்து எல்லாம் தோட்டிக்கிட்டு தோட்டுவோம் இல்லையா, தோட்டிட்டு கொஞ்சோண்டு எடுத்து லைட்டாக, அதாவது ஒரு சிட்டிக்கை தான் அது, ஒரு சிட்டிக்கை எடுத்து கையில் தட்டு, ஒரு சொட்டு தண்ணியை, பாத்ரூமில் தானே இருக்கிறோம், ஒரு சொட்டு தண்ணி விட்டு ரெண்டு கையில் அப்படியே தொட்டு கை இந்த அக்கல் பக்கம் எங்கெங்கே உங்களுக்கு தேவையோ உடம்புல எந்த பகுதியில் வேணாலும் நீங்கள் அதை போட்டு முகத்துலேயும் ஒரு போடு போட்டுட்டீங்கன்னா போதும். போட்டுட்டு நம்ம உடம்புல ஆல்ரெடி ஈரம் இருக்குது, நம்ம குளிச்சிருந்தோம் இல்லையா, அதனால ஈரம் இருக்கும் உடம்புல. அந்த ஈரத்தோட ஈரமாக இது வந்து நல்லா உடம்போட செட் ஆகிக்கும். உடம்பு ஈரமாக இருக்கிறதுனால உங்கள் உடம்புல எந்த பகுதியில் வேணாலும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து நீங்கள் தலைவாரி இப்போ எண்ணெய் தேய்க்கிறீங்களா, தலைவாடுறீங்களா, பவுடர்லாம் அடிக்கணும், எதனாலும் அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலேயே சில பேர்லாம் அந்த கை இதுலலாம் பவுடர் அடிச்சுக்குவாங்க, அதெல்லாம் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரெஸ்ஸை போட்டு நீங்கள் பாட்டுன்னு எந்த வேலைக்கு போகிறவங்க போகலாம், ஆஃபீஸ் போகிறவங்க போகலாம், ஆட்டோ ஓட்டுநர்கள், வாகன கார் ஓட்டுநர்களாக யாருனாலும் அதை பயன்படுத்தும் போது அது வந்து ஒரு நல்ல வாசனையை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும். ரொம்ப நேரம் வரைக்கும் கொடுக்கும் பாருங்க. அதுதான் அதில் ஒரு பெரிய விசேஷம். இது ரொம்ப நல்லா இருக்கும்.
இதை தாண்டி நமக்கு இந்த சென்ட்டு இந்த மாதிரி ரகங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் என்னென்னா ஆண்களுக்கு இது ஒரு நல்லா இருக்கும் இது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், இது ரொம்ப ஒரு பெட்டராக இருக்கும். இன்னொன்று இது மூலிகை, அதாவது கெமிக்கல் இல்லாத ஒரு பொருள் இது. இது ஒரு பவுட்ரு மாதிரி இருக்கும், அது முழுசாக கெமிக்கல் கிடையாது. அதனால் இது உடம்புக்கு நல்லா இருக்கும், இது ரொம்ப நேரம் நிற்கும், எந்த சைடு எஃபெக்ட்டும் வந்து நிறைய பேர் இதை பயன்படுத்தியிருக்காங்க. நான் ரொம்ப வருஷமாக அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் எதுவும் வந்தது கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் அதிலிருந்து நமக்கு வந்ததில்லை. நம்ம சொல்லி அந்த நான் சொல்கிறது ஒரு 20-25 ஆண்டுகள் காலமாகவே பயன்பாட்டில் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். பாட்டில் கூட ஜவ்வாதும் புனுகு அப்படிலாம் சொல்லுவாங்க வாசனை திரவியத்துக்கு. அந்த காலத்தில் ராஜா காலத்துலேருந்தே பயன்பாட்டில் இருந்தது தான் ஜவ்வாது மலையெல்லாம் கூட சொல்லுவாங்க பாருங்கள். இது பயன்பாட்டுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து எங்கே இருந்தாலும் நம்மளை திரும்பி பார்க்க வைக்கக்கூடியதாக இருக்கும். வாசனை வந்து ஒரு வித்தியாசமான வாசனையாக இருக்கும். இது ஒன்று. இதே விஷயம் பவுடராக நான் சொன்ன பேஸ்ட்டு இல்லாமல் பவுடர் சொன்னேன். பவுடராகவும் இல்லாமல் அர்த்தராகவும் கிடைக்கும். எது? ஜவ்வாது அர்த்தராகவும் கிடைக்கும். அது வந்து எப்படின்னா நீங்கள் ஸ்ப்ரே இல்லை, ஜவ்வாது ஸ்ப்ரே கிடையாது. ஸ்ப்ரேன்னா இப்படி அமுக்கணும்னு புஷ்ஷுன்னு அடிக்கும் பாருங்க, அது ரொம்ப நேரம் நிற்காது. அர்த்தர், ஜவ்வாது அர்த்தர்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரோலான் பாட்டில் தான் இருக்கும். ஏன்னா அது ஸ்ப்ரே பண்ணலாம் முடியாது. இப்படி தடவைனா தடவிக்கலாம் பாருங்க, இப்படி தடவிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது என்ன பண்ணணும்னா நீங்கள் உடம்புல போடுறது இல்லைன்னா இது வந்து உடம்புக்கு கிடையாது. இது ட்ரெஸ் போட்டுட்டு ட்ரெஸ்ஸு மேலே இதை பண்ணீங்க அப்படின்னா ஒரு அரை நாள் முக்கால் நாளைக்கு நல்ல வாசனை இருக்கும். ஜவ்வாது அர்த்தர் நிறைய ரகங்கள் அர்த்தர் இருக்குது. அதில் ஜவ்வாது அர்த்தருங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்கள் பயன்பாட்டில் பண்ணலாம். இதில் என்னென்னா உங்களுக்கு கூடுதலாக ஒரு விஷயம் போடலாம். இதில் வந்து இது ஒரு 10 ml 10 ml பாட்டில் இது இந்த மாதிரி வரும். நீங்கள் இப்போ நிறைய கடைகளில் ஃபேன்சி ஸ்டோரில் கூட வந்து உங்களுக்கு ஸ்ப்ரே விற்கிறது ஒரு பக்கம், அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதும் இருக்குது. ஒரு 10-20 வெரைட்டி வச்சுருப்பாங்க பாருங்கள் அந்த அர்த்தரெல்லாம் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி கொடுப்பாங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஜவ்வாது ஐட்டம் வாங்கி போட்டுக்கலாம். ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கணும், அது ஒரே மாதிரி இருக்க வேணாம். ஜவ்வாது கொஞ்சம் அடிக்கும், ஆனால் அடிக்கும்னா வாசனை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது ஸ்ட்ராங்கை கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கலாம், இவ்வளோ வேண்டாம். கொஞ்சம் அதே நேரத்தில் கொஞ்சம் வெரைட்டியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் நல்லா இருக்கும்னா இதே தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மல்லியிலேருந்து 1 ml, அதாவது 10 ml பாட்டில் இது, 8-9 ml நம்ம ஜவ்வாது வாங்கி 8 ml போட்டுட்டு மல்லியில் ஒரு ட்ராப், 1 ml 2 ml அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப வந்து விசேஷமாக இருக்கும், அது நல்லா இருக்கும், இது ரொம்ப பிடித்தமானதாக இருக்கும். இதை நீங்கள் பயன்பாட்டில் கொண்டு வரலாம், ஸ்ப்ரேவாக இல்லாமல். அது அப்போது என்னன்னா உங்களுக்கு ஸ்ப்ரே இல்லை, அர்த்தராகவும் கிடைக்கும், பவுடராகவும் கிடைக்கும். பவுடர்னா உடம்புல போடுங்க, அர்த்தர்னா ட்ரெஸ்ஸில் போடுங்க. அர்த்தர் வந்து உடம்புல வேண்டாம், ஒன்றும் ஆகாது, ஆனால் ட்ரெஸ்ஸில் போடுறது தான் கரெக்டு. அப்படி ஒரு இனிமையாக இருக்கும். ரொம்ப உடம்பு வேர்க்கிறவங்களுக்கு அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அது பெண்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆண்களுக்கு இது ரொம்ப விசேஷம். இதை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாசனையும் நல்லா இருக்கும், அதே நேரத்தில் ஒரு தெய்வீகமான ஒரு வாசனையாகவும் இருக்கும். அர்த்தர் இதில் நம்ம போடுறோம் இல்லையா ஜவ்வாது, ஒரு தெய்வீகமான வாசனையாகவும் இருக்கும். எங்கே போனாலும் நல்லா இருக்கே அப்படின்னு, ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது நிறைய உடம்பு வேக்கிறவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். அது கொஞ்சமாக இதாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ரொம்ப போடாமல் சும்மா ஒரு 2 இழுப்பு இழுத்தா போதும். அது அரை நாள் முக்கால் நாளைக்கு அப்படியே இருக்கும். நம்ம வந்து ஒரு வாகனம் ஓட்டுறவங்களா இருக்கிறோம்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு ஆட்டோ ஓட்டுற நண்பர்களாக இருக்கட்டும், ஒரு டாக்ஸின்னா அப்படியே அது ஒரு நல்லா ஒரு அந்த ஒரு மைல்டான ஒரு விஷயத்த நல்லா கொடுக்கும். இது எப்பவுமே நாம் எந்த அளவுக்கு வாசனையாக இருக்கிறோமோ நம்மளை சுற்றி இருக்கிறதும் நல்ல நறுமணத்தோடு இருக்கும். நம்மளுடைய மைண்டும் ரொம்ப நல்லா இருக்கும். எப்பவுமே சில வாசனைகள் எப்படின்னா நம்மளை தொந்தரவு பண்ணும். ஆனால் சில வாசனைகள் நம்மளை சந்தோஷப்படுத்தும். எப்படி வந்து ஒரு இசை, ஒரு மியூசிக் இருக்குல்ல, சில மியூசிக் எரிச்சலாக இருக்கும், அதை கேட்டாலுமே ஏன்டா கேட்குறோன்னு இருக்கும். ஆனால் நிறைய மியூசிக் பாருங்க, அப்படியே ஒரு இதமாக இருக்கும், அது கேட்கறதுக்கே நல்லா இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த திரவியங்கள். இதில் இன்னும் நிறைய இருக்குது. ஆக மொத்தம் நான் ஒன்று தான் சொல்லுவேன், நான் சொன்னதை செய்யணுன்றது இல்லை, ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை பயன்படுத்துங்க. அந்த காலத்துலலாம் ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி சென்ட்டு ரெடி பண்ணி இந்த காதில், நான் கூட இப்போ இந்த காது இருக்குல்ல, அந்த சின்ன பஞ்சில் வச்சு இந்த காதுக்குள்ளே வச்சுருவாங்க. இந்த இடத்துல வந்து அதை லாக் பண்ணிவிடுவாங்க. அது ஒரு வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பழைய, நீங்கள் யாராவது பழைய ஆளுங்க இருந்தாங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடலாம், போடுங்க. இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், எங்கள் அப்பா காலத்துலலாம் அதை பண்ணியிருப்பாங்கன்றது. துணியில் போகிறத விட சுருட்டி காதில் வச்சுட்டாங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும் ஒன்று. அப்போல்லாம் அது மாதிரி இருக்கும். இன்னொன்று கர்ச்சீஃபில் என்ன பண்ணுவாங்கன்னா இதை போட்டுட்டு காலரில் வச்சுக்கிறதும் உண்டு, இப்போ பழக்கம் உண்டு. அப்புறம் பிஸ்கட் பவுடர்னு ஒரு பவுடர் ஒன்று உண்டு, பேரே பிஸ்கட் பவுட்ரு. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அது பவுட்ரு மாதிரியே இருக்கும். அதை தட்டி ரெடி பண்ணி அதை காலர்லேயும் வச்சுக்குவாங்க. அது வாசனையே வித்தியாசமாக இருக்கும். பிஸ்கட் வாசனை வரும், அது பிஸ்கட் பவுடர்னு பேர். இந்த மாதிரிலாம் வந்து அப்போ பயன்பாட்டில் வச்சுருந்தாங்க. ஆண்கள் இப்படிலாம் இப்போ காதில் வச்சுருந்தது, இப்போ கழுத்தில் இந்த காலருக்குள்ளே வச்சுருந்தது, கர்ச்சீஃபில் வச்சு காலர் வச்சுக்கிற பழக்க வழக்கங்கள்லாம் இப்போ இருந்தது. இந்த மாதிரி வாசனை திரவியங்கள். வாசனை திரவியத்தை பயன்படுத்துங்க. வாசனை திரவியத்தை பயன்படுத்தும் போது மனசுக்கு மகிழ்ச்சி இருக்கும், எதிரில் இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். நம்ம எங்கே இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு வாசனை இருந்தால் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எல்லாரும் சொல்லுவோம் அந்த ஒரு மனம்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அந்த மனம்னா அந்த வாசனை, அதுவும் மனம் தான். நம்ம மனசுன்னு சொல்லல என்ன, அந்த மனசுக்கும் மனம்னு பேர். இந்த ரெண்டுத்துக்கும் நல்ல தொடர்பாக இருக்கும். இந்த இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்த பெண்கள் கூட பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. எது இந்த ஜவ்வாதை பற்றி சொன்னேனே, பெண்களுக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். இது ஆண்கள் தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. அதே மாதிரி பெண்களுக்கு சொல்லியிருக்கிற அந்த ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவில், அது கொஞ்சம் பெரிய வீடியோவாக போயிடுச்சு. அதை வந்து ஆண்களும் பயன்படுத்திக்கலாம். இதனால ஆண்களுக்கு ஒன்று பெண்களுக்கு ஒன்று இருக்கணும்னு சொல்றதுனால தான் இதை நான் இப்படி சொன்னேன். அதனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்ற நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.